அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம சப்பித் அக்தாபனா அலா தீனில் இஸ்லாம் வ பி சுன்னத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸாலிக கைருல் லக்கும் வஅத்ஹர் ஃபஇன் லம் தஜிது ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அஅஷ்ஃபக்தும் அன் துகத்திமு பைன யதைய நஜ்வாக்கும் சதகா ஃபஇத் லம் தஃஅலு வதாபல்லாஹு அலைக்கும் வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகா வஅதீஉல்லாஹ் வரசூலா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். வகால النبي صلى الله عليه وآله وسلم ஜதீது ஈமானக்கும் பிகவுலி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். சர்வ புகழும் சாந்தியும் அருளும் முழு உலகத்தை வென்று தூய்மை மனிதனுடைய உள்ளத்தை அகங்காரத்திலிருந்தும் ஆணவத்திலிருந்தும் அவனுடைய ஜபர்தஸ்திலிருந்தும் அடக்கும் முறையில் பரிசுத்தப்படுத்தி அவனுடைய அடங்காத தன்மையை அடக்கி அவனுக்குள் மிக பெரும் ஒரு ஒளியை மிளிர வைத்த ரப்புல் ஐசா அல் கஹார் அல் ஜப்பார் அல் வாஹித் நம்மை படைத்தவனாகிய அல்லாவுக்கே சர்வ புகழும் லாக் லாக் ஷுக்கூர் அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரா. சாந்தியும் சமாதானமும் கார்னு காரு காரூண்ய நபி சையதுல் காயினாத் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் கிளையார்கள் நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திக்கின்கள் சாலிஹீன்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனையோ படைப்பினங்கள், அத்தனையும் முத்தான படைப்பினங்கள். ஒன்றுக்கொன்று அவைகளெல்லாம் தன்னைத்தான் அறிந்து தன் தலைவனுக்கு கட்டுப்பட்டு வணங்கி அவன் தருகின்ற நியாமத்துக்களை அனுபவித்து அவனை தோத்திரம் திக்ரு செய்து கொண்டிருக்கின்றது. மனித சமூகமாகிய நம்மை ஆண்களாக பெண்களாக ஹரக்க ஜௌஜைனி தக்கரவல் உன்சாவாக படைத்து அதிலே ஆணாக அதிலே பெண்ணாவாக அதில் ஹுன்சாவாக மூணாவது பாலினமாக அல்லாஹ் ஒருவரின் தோற்றத்தை ஒருவருக்கு கொடுக்காமல் பல்வேறான மில்லியன் கோடி கணக்கிற்கும் அதற்கும் மேற்பட்ட படைப்பினங்களாக மனித சமூகத்தை ஆணாக பெண்ணாக மூணாவது நிலை உடைய மக்களாக அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கூர். நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். மனிதனை அல்லாஹ் ஃபீ அஹ்சனி தக்வீம்ன்றான். எந்த எந்த உறுப்புக்கள் எங்கே எங்கே இருக்கணுமோ அங்கே அங்கே வைத்து அழகுபடுத்தி ஒச்சமில்லாமல் இவனை மிக அழகான தோற்றத்தில் அல்லாஹ் ஆணை பெண்ணை குடித்து அனுபவிக்க வைத்து இவன் செயலாற்றுகின்ற பொழுது இவனுக்கு பிள்ளைகள் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்று கொடுத்து மூணாவது ஒரு பாலினத்தை பிள்ளை இல்லாமல் திருமணம் இல்லாமல் நல்லா ஒதுக்கி வச்சான். அது இன்னைக்கு சில அராஜகத்தால் நடைபெறுவது போற்றத்தக்கது அல்ல. இரண்டாவதாக அல்லாஹ் சொன்ன அந்த சட்ட திட்டங்களை கடைபிடிக்கக்கூடிய மானிட சமூகத்தில் இந்த ஆண் பெண்கள் முக்கியமான பங்காக அல்லாஹ் அவங்கள வைக்க வச்சிருக்கான். இந்த மூணாவது பாலினம் அந்த சட்டங்களை ஏறிட்டு பார்ப்பது கூட கிடையாது. சமூக நீதியில் ஓர் அருள் உண்டு. அந்த அருள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையின் அந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் நமக்கு அமைக்க அமைத்து அதை வழிமுறை வாகையாக செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அதிலே ஒன்றுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. நமக்குள்ள அதை கட்சிக்காரர்கள் போட்டுக்கிட்டாங்க, பிரச்சனை இல்லை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. நமக்குள்ள அல்லாஹ் சில கண்ணியத்தை படைச்சிருக்கான். அந்த கண்ணியத்துக்குள் சில கட்டுப்பாடுகளையும் வச்சிருக்கான். அந்த கட்டுப்பாடுக்குள் கடமைகளை வச்சிருக்கான். இதா நூதி அலி சலா, தொழுகைக்காக வேண்டி பாங்கொலி அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் ஃபஸ் அவு, நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இலா திக்ரில்லா, அந்த தொழுகையிலே அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு தசல்லியத், தஸ்கியத்து, ததுக்கிரத்து இந்த மூன்றையும் நீங்கள் அடையணும். தசல்லியத் சாந்தி, ததுக்கிரத் அல்லாஹுவை திக்ர், சுபசோபனமாக நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வது, வணங்குவது. தஸ்கியத் நம்மின் குறைகளை நீக்கி நம்மை நாம் பரிசுத்தப்படுத்துவது. இந்த தசல்லியத், ததுக்கிரத், தஸ்கியத் இந்த மூன்றும் ஒருங்கிணையப்பட்டு பரிசுத்தமாக ஆகிவிட்டால் அல்லாஹ் ஆண்களுக்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், மூன்று விதமான பட்டத்தை கொடுக்குறான். லா ஹவுஃபுன் அலைஹிம், படைக்கப்பட்ட இவர்களை படைத்ததிலிருந்து மரணிக்கின்ற வரை மனுஷர் வரை இவர்களுக்கு எத்தகைய பயமும் இருக்காது. லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இவர்கள்தான் அலா இன்ன அவுலியா அல்லாஹ் முதல்ல சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் யார்? கவலைப்பட மாட்டாங்க, துக்கப்பட மாட்டாங்க, व्यசனப்பட மாட்டாங்க, அல்லாஹ்வை அஞ்சி வணங்குவார்கள். அப்போ அவுலியா பயப்பட மாட்டாங்க, கவலை துக்கம் என்பது இருக்காது. உலகமே இடிஞ்சு, வானமே இடிஞ்சு, கடலே பொத்து தண்ணி வெளியாகி அழிச்சு இவர்களை தண்ணிக்குள் மூழ்கி மூழ்கி எடுத்தாலும் இவர்கள் வானம் இடிந்து விழுந்தாலும் நெருப்பெறிந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். இவர்கள் யார்? அவுலியாக்கள். இந்த அவுலியா அல்லாக்கள் தான் இறை நேசத்தையும் இறையின் அன்பையும் மாணவியின் வழியையும் முழுமையாக பெற்று விளங்கி அமல் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் மிகுதமாக ஆண்களும் பெண்களும் உண்டு. பெண்கள் அமல்களிலே ஆண்களை விட உயரமான நற்பண்புகள்.
நல்ல சீதேவியான ஒரு பெண் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம சொல்கிறோம், என் பொண்டாட்டி பச்சைக்கிளி மாறுதிங்க, கருங்குயில் மாறுதிங்க, என் பொண்டாட்டி இருக்காலே அவள் மயில் தோகையெல்லாம் தவிர்த்து போயிடணும். நாம் எல்லாம் புகழ்கிறோம். ஆனால் அந்த மயில் பறக்கும்போது ரெக்கை விழுந்து, கிளி பறக்கும்போது அழகு போய் எல்லாம் முடியெல்லாம் போயிருச்சுன்னு சொன்னால் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சொறி பிடிச்ச மாதிரி தெரியும். உலகத்துக்கு புகழ்கிறோம், ரைட், அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலே மனைவி வந்து எந்த நிறம், கலர், அமைப்பு அது நமக்கு தேவையில்லை. அவள்கிட்ட நற்குணம் இருக்கா, அவ சுவர்க்கவாதியான பெண். அவளுடைய வாயில் மாநபியின் சலவாத்து நிறைந்திருக்கா, அவள் ரசூலை முழுமையாக அடைந்துட்ட பெண். அவளுடைய வாயில் சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கூர் என்பது வந்துருச்சா, அவதான் சொர்க்கவாதியே. இத்தகைய சீதேவிகளாக நமது பெண்களை, மனைவியையும் பிள்ளைகளையும் நம்முடைய தாய்மார்களையும் பாய்மார்களையும் சொந்த பந்தங்களையும் முழு உலக சமுதாயத்தையும் அல்லாஹ் ஆக்குவானாக. சொர்க்க சீதேவிகளாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை நீங்கள் புறம் தள்ளி விடுங்கள். இந்த உலகம் வாழ வந்ததல்ல, நாம் செய்த பாவத்தை கழிக்க வந்த இடம். அதனால தான் இந்த உலகத்தில் காலையில் எழுந்திருத்தவுடன் முதலில் மனிதன் கழிப்பிடத்தை நோக்கி செல்கின்றான். அதற்கு பேர் வச்சுக்கிறான் லெட்டின், பாத்ரூம். இப்போ புதுசாக ரெஸ்ட் ரூம். முதல் ரெஸ்ட் ரூம் தான் பெட்ரூமை சொல்லுவான். அப்போது இவன் அந்த முதல், அதாவது பகல் காலை ஆறு மணி முதல் இரவு நாலரை அஞ்சு மணி வரைக்கும் என்னென்ன திங்கிறானோ அதை பூரா செப்டி டேங்கில் போட்டு அந்த பீப்பைக்குள்ளே போட்டு அந்த பீ செப்டி டேங்கை தோலினால் செய்யப்பட்ட அந்த செப்டி டேங்கை எந்த கசிவும் நாத்தமும் இல்லை. மனிதன் இருக்கான், வாயை திறக்கிறான், அதே மாதிரி சமயத்தில் காற்று பறியுது. ஒரு சில பேர்த்த தவிர தொழுகையாளிகளுக்கு இந்த நாத்தம் இருக்காது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் டர்ருன்னு போகும். அது வாயு, அது கார்பன்றானுங்க, அது போயிட்டு போகுது. ஆனால் தொழுகை, குரான் ஓத இதுகளுக்கு அதில் சில சரத்துகள் இருக்குது. காற்று பறிஞ்சால் என்ன செய்யணும்? உடனே ஒளி செஞ்சுக்கணும். தொழுதுகிட்டே இருக்கும், காற்று பறிஞ்சிருச்சு, தொழுகக்கூடாது. ஆனால் வர முடியாத நிலை இருக்குது. சப்புல கடைசியாக நம்ம முதல் நிற்கிறோம், பின்னால் ஒரு இருபது சப்பை தாண்டி வரணும்டா உங்களுக்கு காற்று பறிஞ்சிருச்சா முடிஞ்ச அளவு நீங்கள் ஓரமாக வர்றதுக்கு பாருங்கள். முந்தியெல்லாம் இடம் கொடுப்பாங்க, இப்போலாம் தெரியாத மாதிரி நின்றுக்கிறானுங்க. குசு விட்டாலும் அப்படியே நின்றுட்டு தொழுகை முடிஞ்சவொடனே போய் ஒய் செஞ்சுட்டு வந்து திருப்பி நீங்கள் தொழுவுங்க. சில சருத்துக்கள் இருக்குது. ஆணானாலும் பெண்ணானாலும் ஷரியத்தின் சட்டங்களை அவை அவயங்களுக்காக வேண்டி கடமை செயலாற்றுவது அவசியம் என்பதை நாம் உணரணும்.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு இந்த மேல் கூறிய நீண்ட ஆயத்தில் குறிப்பிடுறான். அதிலிருந்து ஒரு சின்ன துண்டு ஆயத்துக்களை நம்ம பேசிக்கலாம், அதுக்கு பிறகு மேலிருந்து பேசிக்கலாம், டைம் இல்லை. லாலிக ஹைருல்லக்கும் வ அத்ஹர், நீங்கள் மாநபிக்கு முன்னால் செல்லும்போது, அதாவது இப்போ நமக்கு நபி காயிபாயிருக்காங்க, ஹாதிருன் நபி, நாதிருன் நபி, மழை நபி இருந்தாலும் கூட நம்ம இவங்களை இப்போ பார்க்க முடியல. அதனால் அவருடைய பெயரை, செலவாத்தை, அவர் குர்ஆன் திக்ரு பிக்ருகளை நாம் செய்வதாக இருந்தால் ஒளி செஞ்சுக்கணும், சுத்தமாக பரிசுத்தமாகணும், அசிங்கத்தோடு இருக்கக்கூடாது, ஜனாபத்தோடு குர்ஆனை தொடக்கூடாது, ஹைல்லையோ ஜனாபத்திலேயோ அல்லது ஒளி இல்லாமையோ அப்படியெல்லாம் தொடக்கூடாது. வாத்துஹர் கைருல்லக்கும், உங்களுக்கு சிறந்தது பரிசுத்தமாயிக்கங்க. வ இல்லம் தஜிது, அப்படி இல்லையானால் உங்களுக்கு தண்ணியும் இல்லை, மண்ணும் இல்லை, தைமஞ்சீரைக்கு வாய்ப்பும் இல்லை, ஒரே ஆடை தான் இருக்குன்னா அது அந்த காலத்தில் உள்ளது, இப்போ அது வந்து செல்லாது. ஃப இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நீங்கள் செய்கிற அமல்களில் ஏதாவது பிசகுதல் பிழை ஏற்பட்டால் அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் மன்னிப்பான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் மின் மாசி வல்லா வ குல்லு ஷைஇன் யகூலு அல்லாஹ் ரப்பி லலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா அரினா மனாசிக்கனா வத்துப அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இது போன்று இன்னும் எண்ணற்ற இஸ்திஃபார், செய்யுதல் இஸ்திஃபார், இதெல்லாம் பல இஸ்திஃபார்கள் இருக்குது. உங்களுக்கு எது முடியுமோ செய்யுங்க. முடியலை, எனக்கு எதுவுமே தெரியல, அரபி ஓதலை, அதை பற்றி எனக்கு வாயில் நுழையலைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம். இது யாருக்குண்டா ஒன்றும் தெரியாத கூமுட்டேன்ற பார்த்தீங்களா, எழுத்து எழுத்தறிவு, படிப்பறிவு, சொல்லறிவு, கேட்குற அறிவு, அது அவங்களுக்கு மட்டும்தான் இது. இல்லை தமிழில் கேளுங்க, உங்களுக்கு என்ன இருக்கோ விருப்பப்பட்ட துவா நீங்கள் கேளுங்க. அது துஆ முஹுலிபா, துவா கேட்பது மனிதனுக்கு மூளையை போன்ற அவசியம். துவாவின் மூலமாக கேட்டு கேட்டு பெறுவது தான் நமக்கு இந்த ரஜபு, ஷாபான், ரமலான், அதுக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், பார்த்தீங்களா? முத்தான கடலில் எத்தனை முத்து இருக்கோ சிப்பிக, அத்தனை சிப்பியிலையும் முத்து இல்லாமல் இருக்காது. வெரைட்டிஸ் பல கலர் முத்து, ஒரு சிப்பியில் பல கலர், ஒரு முத்து ஒரு சிப்பியில் ஒன்றே ஒன்று, ஒரு முத்து ஒரு சிப்பியில் டைமண்டோட கிடைக்கும், ஒரு கால் கிலோ உள்ள டைமண்ட். சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தை சிப்பிக்குள் இருக்கும் மித்தை முத்தை போன்றும் டைமண்ட்களை போன்றும் கலர் கலராக வர்ணை வர்ணனையாக அமல் செய்யும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்து தான் மூன்று மாத காலங்கள் எந்த துவாவும் இல்லை. நம்ம எதை வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம், கண்டிஷனாக கேட்கக்கூடிய இந்த துவா. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். சூஃபியாக்கள் கூட சேர்த்து சொன்னாங்க, ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹ் மர்சுகுனா ரிஸ்கன் ஹலாலன் தையிபன் வாசியா. அல்லாஹும் இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா ஃபித்தீனி வத்துன்யா வல் ஆஹிரா. எவ்வளோ அழகான ஒரு துவா. இந்த துவாவை ஓதி அல்லாஹுடைய ரசூலுடைய அருளை அடைவதற்குண்டான ஒரு அரும் பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் வாய்ந்த சக்தி மிக்க விளக்கமுடைய இஸ்லாத்தில் விளங்கியவர்களாக நல்ல பல அமல் செய்ய எல்லா மாதத்திலும் அல்லாஹ் நமக்கு அருள் பாலிப்பதோடு நம்முடைய அபுல் நம்முடைய அமல்கள் சிறிது பெரிதாக இருந்தாலும் நம்முடைய பாவங்களை மன்னித்து கபூல் செய்வானாக. நம் நாம் யாரெல்லாம் நண்பர்களாக நண்ப நம்முடைய சகோதர சகோதரிகளாக நம்முடைய வாழ்க்கை துணைவிகளாக எடுத்திருக்கின்றோமோ அவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்முடைய பிள்ளை குட்டி பேரன் பேத்தியுடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. தாயிடத்திலும் தந்தையிடத்திலும் அல்லது வளர்ப்பு தந்தையிடத்திலும் தாயிடத்திலும் வளர்ப்பு தாயிடத்திலும் அடாதொடி பண்ணுகின்ற அந்த குழந்தைகளுக்கு அறிவார்ந்த நல்லொழுக்கத்தை கொடுத்து ஷைத்தானுடைய தூண்டுதல் ஷைத்தானுடைய ஏவுதலிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு ஆணானாலும் பெண்ணானாலும் நல்ல புத்திகளை கொடுத்து தொழுகை, நோன்பு, ஈவு, இரக்கம், ஒழுக்கம், யாரிடத்தில் எப்படி பேசுவது என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் வஅதூனி மினல் முஸ்லிம் முஸ்லிமீன்.